இன்றைக்கி நான் chickenbiryani தான் செஞ்சுருக்கேன். இது வந்து நான் எப்பவும் செய்கிற மெத்தடில் தான். அதாவது நான் ஆல்ரெடி இதே சேனலில் வந்துட்டு மட்டன் பிரியாணி, அதுக்கப்புறமா வந்து வெஜ் பிரியாணி எல்லாமே போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி தான் சிக்கன் பிரியாணியுமே செஞ்சுருக்கேன். ஆனால் அரிசி மட்டும் வந்து சீரக சம்பா அரிசி வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். தமிழ்நாட்டில் நம்ம நார்மலாக வந்துட்டு சீரக சம்பா அரிசி யூஸ் பண்ணி பிரியாணி செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஆனால் சேம் மெத்தட் தான். நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ண பிரியாணியோட மெத்தட் எப்படி நான் செஞ்சுருப்பேனோ அதே மாதிரி தான் இதுவும் செஞ்சுருக்கேன். வித்தியாசமாக எதுவும் செய்யலை. அரிசி மட்டும்தான் நான் மாற்றி செஞ்சுருக்கேன். ஏன்னா எனக்கு வந்து பாஸ்மதி ரைஸில், இங்கெல்லாம் வந்து பாஸ்மதி ரைஸில் தான் பிரியாணி கிடைக்கும். எனக்கு அந்த டேஸ்ட்டு பிடிக்கலை. இங்கெல்லாம் ஹைதராபாத் பிரியாணி தான் ஃபேமஸ், ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு என்னமோ நம்ம ஊர் பிரியாணி தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு எந்த ஒரு பிரியாணி பிடிக்குன்றதை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் நான் இந்த சீரக சம்பா அரிசி வச்சு பிரியாணி செஞ்சிருந்தேன். டேஸ்ட் வேற லெவலில் இருந்துச்சுங்க.